Welcome to Sri Atrocity channel. ஒரு டாக்டர்களை பேஷண்ட் கேட்குறாரு, ரொம்ப நாள் உசுரோட இருக்குன்னா என்ன பண்ணும் அப்படின்னு. அதுக்கு டாக்டர் சொன்னாராம், அதுக்கு நீங்கள் சாகாமல் இருக்கணும் அப்படின்னு. ஆசிரியர் மாணவங்களை கேட்குறாரு, என்னடா எக்ஸாம் எழுத வந்துட்டு நீ பாட்டுக்கு ஸ்டூல் மேலே ஏறி டான்ஸ் ஆடின்னு இருக்கேன்னு. அதுக்கு அந்த மாணவன் சொன்னான்னா, நீங்கள் தானே சார் நாளைக்கு கணக்கு பரீட்சை, கணக்கு பரீட்சையில் ஸ்டெப்ஸுக்கெல்லாம் மார்க் உண்டுன்னு முதலே சொன்னீங்களே, அதனால தான் அப்படின்னா. எப்படிப்பா ஃபுட் பாய்சன் ஆச்சுன்னு ஒருத்தர் ஃப்ரெண்டுக்களை கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, நேற்றுக்கு நானும் என் மிஸ்ஸஸும் ஹோட்டலுக்கு போயிருந்தோம். அங்கே நான் சொன்னதை வந்து சர்வர் தப்பாக புரிஞ்சுட்டார். அப்படி நீங்கள் என்ன சொன்னீங்க, அவர் என்ன தப்பாக புரிஞ்சுட்டான்னு சொன்னதுக்கு அவன் சொன்னான், எங்கள் ரெண்டு பேருக்கும் நாலு நாள் இட்லி வை அப்படின்னு சொன்னதை அவள் நாலு நாளைக்கு முன்னாடி வச்ச இட்லியை வச்சிட்டோம், அதனால தான் ஃபுட் பாய்சன் ஆச்சு அப்படின்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.